வணக்கம் தோழர்களே. ஒரு 6 மாசத்துக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் உப்புச்சப்பு இல்லாம போங்க, மொக்கையா போகும், ஒரு சுவாரஸ்யமே இல்லாம போகுன்றேன். ஏன்னா ஆட்டுக்குட்டி தான் அங்க வெளியே கிளம்பி போய் நான் போய் படிக்க போறேன்னு போகுது இல்ல. அப்புறம் நம்ம யார் அடிக்கிறது, யார் அடிச்சு ஓட விடுறது, யாரை மிதிக்கிறது, இப்படி பல குழப்பங்கள்ல ராத்திரி தூக்கம் வர மாட்டேங்குதுன்னா பாருங்க. நமக்கெல்லாம் கோவம் வரும்போது ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட் ரன் அடிக்கிற ஒரே ஆள் ஓடி போச்சு. ஒரு வருத்தம் இருந்தாலும் நேத்து அவர் சிக்கி சீரழிஞ்சிருக்காரு. அது என்ன தெரியுங்களா? 5 மணிக்கு எல்லாம் தயாரா இருங்க, ஒரு முக்கியமான செய்தியை சொல்ல போறேன், 5 மணி அப்படின்னு இருக்காரு. இன்னைக்கு ராத்திரி 12 மணி ஆச்சு, இன்னைக்கு வரையும் ஒன்னும் பேசல. அதுலயும் தமிழ்நாட்டில் இருக்கிற பிஜேபி காரன்லாம் அண்ணன் என்னமோ சொல்ல போறாரு, அவ்வளவுதான் திமுக ஆட்சி நடுங்க போகுது, அவ்வளவுதான் பிஜேபி அப்படியே நட்டமா நிக்க போகுதுன்னு கற்பனை பண்ணிட்டு இருக்காங்களாம். ஆனா இடையில ஒண்ணுமே சொல்லாதனால வழக்கம் போல இதுவும் உல்டாவா அப்படின்னு பிஜேபிக்குள்ள இருக்கிறவங்களே நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டாங்களாம். கேட்கவே சங்கட்டமா இருக்குங்க. இன்னொரு பக்கம் இவங்க ஐயா 56 இன்ச்சு மோடி, பாவங்க மனுஷன், நல்லா வாழ்ந்த மனுஷங்க, நல்லா பொல்லா அலப்பற பண்ணவருங்க, நெஞ்ச நிமித்திக்கிட்டு அப்படியே பொய்ய கூட உண்மை மாதிரி சொன்னவருங்க. அந்த மனுஷன் முளப்பு இப்படி நாரி போகும்னு அவருக்கே தெரியாதுங்க. அதாவது வாழவும் விடாம சாகவும் விடாம நடுவுல உட்கார வைக்கிறது இருக்குல்ல, ஓவரா ஜெயிக்க விடாம ஒண்ணுமே இல்லாம நடுவுல நின்னு நீ இழுவட்டே சாகணும் அப்படின்னு மோடிஜிய முடிச்சு விட்டாங்க பாரு மக்கள். அதை நினைக்கும் போதாங்க ரொம்ப வருத்தமா இருக்கு. அதுலயும் தொடர்ந்து யாராவது ஒரு சிக்கல்ல சிக்கிறாப்புல ஹிண்டன்பர்க்னு சொல்லிட்டு அமெரிக்காவினுடைய நிறுவனம் மொத்தமா கிழிச்சிட்டாப்புல. மோடி மூஞ்சியை கிழிச்சது மட்டும் இல்லாம மோடி யாருக்கெல்லாம் அள்ளி எரிஞ்சிருக்காரு, இந்திய பொருளாதாரத்தை மொத்தமா எப்படி சுரண்டி இருக்காரு, எப்படி அதானிய பாதுகாக்கிறதுக்கு உசுர விடுறாரு அப்படின்னு மொத்தமா கிழிச்சு தொங்க போட்டுருச்சு. இது ரெண்டாவது முறை. முத முறை ஏதோ அறுதி பெரும்பான்மையில இருந்தாரு, ஏதோ அவர் பாட்டுக்கு ஓடினாரு. இந்த முறை சிக்கி சீரழிகிறாரு. ஏன்னா பார்லிமெண்ட்ல பலமே இல்லை, ஊருக்குள்ள யாருமே இல்லை, மனுஷன் ஒத்தையா நின்று சிக்கி சீரழிகிறாருங்க. எனக்கு அந்த வருத்தம் தான்ப்பா. முத அண்ணாமலையை முடிச்சு விட்டு ஐயாவுக்கு போவோம். அண்ணாமலை ரொம்ப நாள் ஆச்சுங்க, எலெக்ஷன் அப்ப பார்த்தது. அதுக்கப்புறம் அது பாட்டுக்கு தெரிஞ்சிட்டு இருந்துச்சா நம்ம பார்க்காம விட்டோம். திடீர்னு நேத்து 2026 எலெக்ஷன்ல ஆட்சியை கைப்பற்றுவோம். அதுவும் தான் ஆட்சியை கைப்பற்றுவேன்னு 2 வருஷமா அலைஞ்சுக்கிட்டு ஒரு பூச்சியை கூட பிடிக்க முடியல. ஒரு வார்டு மெம்பரு ஒரு ஒன்றும் இல்லை. அதுவும் அதிமுக இருந்தனால ஏதோ 4 சீட்டு எம்எல்ஏவா ஜெயிச்சு உள்ள போனாங்க. இப்ப அதுவும் புட்டுக்குச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றும் இல்லாம போச்சு. ஆனாலும் மனுஷன் நம்பிக்கை விடலைங்க. 2026 ஆட்சியை மாத்த போறாங்களாம். நம்புறாங்க பாருங்க. அங்கதான் இருக்கு சங்கி பயல்களை எப்படி மூலச்செலவு செஞ்சு வாட்ஸ்அப்ல வர வதந்திகள்லாம் உண்மை வரலாறு நம்ப வச்சு ஒரு கூட்டத்தை செட்டப் பண்ணி கூட வச்சிருக்காங்க பாருங்க, அது வேற லெவலுங்க. அந்த சங்கி பயலுக முன்னாடி நேத்து பிரிச்சிருக்காரு நம்ம ஆட்டுக்குட்டி. அப்படி என்ன பேசினார் தெரியுங்களா? 2026 எலெக்ஷனுக்காக தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள், அதே போல இந்த தமிழ்நாட்டிற்கு முக்கிய பொறுப்புல இருக்கிறவர்கள் எல்லாரும் கூட்டிட்டாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல மண்டல் தலைவன், அந்த தலைவன், இந்த தலைவன் இருக்கிற சங்கி பயலுக ஊரா நேற்று திருப்பூர்ல ஒன்னா கூடியாச்சு. எதுக்குயா அப்படின்னா 2026 சட்டமன்ற எலெக்ஷன்ல சும்மா அத்தரடி காட்ட போறாங்களாம். அப்படியே திமுகவுக்கே தண்ணி காட்ட போறாங்களாம். உன்ன மாதிரி 1000 பேரை பார்த்து தண்ணி காட்டி அடிச்சு ஓட விட்ட இயக்கம் திமுக. அவங்களுக்கு இவங்க தண்ணி காட்ட போறாங்களாம். அந்த மீட்டிங்ல தான் அப்படியே உள்ளாற்றலை பெருக்கி கடுமையா பேசியிருக்காப்புல. அப்படி பேசும்போது பல விஷயங்களை அடிச்சு விட்டுருக்காரு. அடுத்து நாம தான் ஆட்சி. இப்படி தயா சொன்ன எம்பி எலெக்ஷன் அப்ப நாம ஒரு 15 தொகுதியில வருவோம்னு சொன்னாலும் பரவாயில்லைங்க, 25 தொகுதின்னு மனசாட்சி இல்லாம ஆட்டுக்குட்டி அவுத்து விட்டுச்சு. அதையும் இந்த பீசுங்க நம்புச்சு. யாரு ஜெயிக்கிறாங்களோ இல்ல, எங்க அண்ணன் ஜெயிக்கிறாருங்க அப்படின்னு நம்புச்சு. இந்த பீஸும் கூச்ச நாச்சம் இல்லாம சொல்லிச்சுங்க. ஏங்க, கோயமுத்தூர்ல திமுகவை டெபாசிட் இழக்க வைக்கிறோம். இந்த மூஞ்சி இழக்க வைக்குதான். சரி ஓகே, இழக்க வைப்பாரு, இழக்க வைப்பாரு, இழக்க வைப்பாருன்னு மக்கள் காத்துட்டு இருக்க மொத்தமா தமிழ்நாட்டு மக்கள், அதுவும் கோவை மக்கள் முடிச்சு விட்டுருக்குறாங்க. அதுலயே நொந்தவர் இந்த கிரிப்பை விடாம, நம்ம அண்ணன் வடிவேல் மாதிரிங்க, கிரிப்பை விடாத, நாம கால் நடுங்கிறது வெளியே தெரியக்கூடாது மாப்பிள்ள அப்படின்ற அளவுக்கு போயிருக்காரு. அதுல அந்த மீட்டிங்ல பயங்கரமா உரையாத்திட்டு நாம என்னென்ன வியூங்கெல்லாம் வகுக்கலாம், என்ன வியூவும் வகுத்துருப்பாங்க, யார் வீட்லயாவது இலை இழுத்து விடணும்னு சொல்லியிருப்பானுங்க. ஏதாவது 4 தெருவில் வம்பிழுத்து விட்டு சாதி கலவரத்தை தூண்டி விட்டு 2 பேரை குத்தி வெட்டிக்கிட்டு சாக விட்டு அதன் மூலமா இந்து அப்படி இப்படி இப்படின்னு ஓட்ட போடுங்க பாப்பானுங்க. வேற என்ன புதுசா யோசிக்க போறானுங்க இந்த மரமண்டைங்களுக்கு? அப்படி யோசிக்கிறது தான் தெரியும் வேற. இந்த லட்சணத்துல எல்லாத்தையும் அடிச்சு முடிச்ச பிறகு ஹைலைட்டா ஒண்ணு சொன்னார், எல்லாரும் ரெடியா இருங்க, 5 மணி முடிக்க போறேன், தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு செய்தி சொல்ல போறேன். நீ இதுவரையும் சொன்ன செய்தியே அறுத்து தள்ள மாட்டாப்புல இருக்கு, இதுல புதுசா ஒரு செய்தி சொல்ல போறாங்க. ஏற்கனவே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என் மண் என் மக்கள் யாத்திரையில யாத்திரை முடிச்சிட்டோம், யாத்திரை முடிவு விழாவில் நிறைவு விழாவில் தலைவர்கள் எல்லாம் வந்து கலந்துக்கிறாங்க, மோடி வர்றாரு, அவர் வர்றாரு, இவர் வர்றாரு, எல்லாரும் கலந்துக்க போறாங்க. அன்னைக்கு விஜயதாரணி போல அதிமுகவில் ஒரு முக்கியமான விக்கெட்டு முடியுது, எங்க பக்கம் வர்றாரு, எழுதி வச்சுக்கோங்க 5 மணி அப்படின்னாரு. இன்னைக்கு வரையும் ஒருத்தரும் போகல. ஆனா பிஜேபியில இருக்கிற கும்பல் தான் அதிமுகவில் போய் சேர்ந்துருக்கு அதிகமா. என்னாஜி ஒரு உண்மை சொல்ல மாட்டீங்களா? அப்படி கெத்து காட்டினா அப்படி கெத்தா நிக்கிற மாதிரி நடத்தி காட்டணுங்க, வாயிலே வடை சுட்டு தெரியக்கூடாது. ஏத்தா அப்படிதாங்க நடந்து போச்சு. 5 மணி அப்படின்னு எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க. சங்கி போயில் போறோம், 5 மணிக்கு ஏதோ நடக்க போகுது, அவ்வளவுதான் தமிழ்நாடு முடிஞ்சிச்சு, நாளைக்கு திமுக ஆட்சி இருக்காதே அப்படின்ற ரேஞ்சுக்கு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சா நாய வரைக்கும் ஒன்றும் வரலங்க, ஒரு மண்ணும் இல்லைங்க, பேசவே இல்லை. சரியா, அப்படி என்னையா முக்கியமான செய்தி சொல்றதா இருந்த எங்களுக்கு அது சொல்லுன்னா அது ஒன்றும் இல்லைங்க, சும்மா அப்பதானே பத்திரிக்கை அப்படி பரபரப்பா போடும் அப்படின்னு பெப்ப பேனு அடிச்சு ஓடி இருந்திருக்கு. கேட்க போனா பின்னங்கால் படலைக்கு ஓடி இருந்திருக்கு. இப்படி தாயா ஆட்டுக்குட்டி வகுசி இது போய் அரசியல் படிக்க போதான், ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில போய் படிக்க போதான். நீ எங்க போனாலும் உடஞ்ச மஞ்சட்டியா உட்காந்துருக்க போற, இதுல என்னத்த நீ பீத்த போற, இங்கிட்டு ஓரமா போய் உட்காருன்னுச்சு. இதுக்கு இடையில பெரிய ஜி 56 இன்ச் மோடி டெல்லியே நாரடிக்குதுங்க, இந்தியாவே பொளந்து கட்டுதுங்க. இந்த ஹிண்டன்பர்க் நிறுவனம் அமெரிக்காவில் இருக்கு. ஒட்டு மொத்தமா பங்குச்சந்தையில என்னென்ன ஊழல் நடந்திருக்கு, அதானி எப்படியெல்லாம் காப்பாற்றப்பட்டிருக்கிறார், பங்குச்சந்தையில செபி இருக்கு இல்லையா, செபினா வேற ஒண்ணும் இல்ல, பங்குச்சந்தை ஒழுங்குமுறை ஆணையம். பங்குச்சந்தையை ஒழுங்காக்குறதுக்கு, சட்டப்படி நடக்கிறதுக்கு, அதை வந்து மாடுலேட் பண்ணி கூட்டிட்டு போற ஒரு ஆணையத்துக்கு பேர் தான் செபி. இந்த செபியில தலைவரா ஒருத்தவங்க மாதபி அப்படின்னு ஒரு அம்மா இருக்கிறாங்க, மாதவி பூச் அப்படின்னு. அந்த அம்மா தான் இன்னைக்கு சிக்கி சீரழிஞ்சிருக்கிறாங்க. அவ்வளவு ஊழல் நடந்திருக்கு பங்குச்சந்தைக்குள்ள, அதானிக்குள்ள இவ்வளவு ஊழல் நடந்திருக்கு. மொத்தமா இந்திய பொருளாதாரத்தை முடிச்சு விட்டுருக்காங்க. கடைசியில் அந்த அம்மா உண்மையை ஒத்துக்குச்சு. அதான் இங்க மேட்ரு. ஏற்கனவே ஹிண்டன்பர்க் அறிக்கை போன 2023 ஜனவரியில ஒரு அறிக்கை வந்துச்சு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம டீடைல்டாவே பேசியிருக்கோம். அந்த அறிக்கை என்ன சொல்லுச்சு? போலியான நிறுவனங்கள், உலகம் பூரா நிறுவனமே இருக்காது, ஒத்த பேரை மட்டும் வச்சுக்கிட்டு அதுல பங்குகளை எல்லாம் வாங்கி குதிச்ச மாதிரி காட்டி அதன் மூலமா ஊறுப்பட்ட பணத்தை கொள்ளையடிச்சிருக்கு இந்த அதானி நிறுவனம். சரிங்களா? நிறுவனமே இல்லை, கம்பெனியே இல்லை, ஆனா பங்கு வித்த மாதிரி காமிச்சு இவங்க சொந்தக்காரங்களை பணத்தை போட வச்சு, இவங்க நன்மைகளை பணத்தை போட வச்சு ஒரு பெரிய அளவுல பங்கு வித்து தீக்கிற மாதிரி காட்டி அதுக்கு மேல தொகையை வச்சு ஊருக்கிட்ட பங்கை வித்துறது. அது ஒத்த ரூபா பொருளை 10 ரூபாயா மாத்தி 12 ரூபாய்க்கு விற்கிறது. இப்ப புரியுதா? அதான் அது செஞ்சிருக்காப்புல. அதே மாதிரி இப்ப நிலக்கரியை இங்க இருந்து எடுத்துட்டு போறேன்னு வச்சுக்கோங்க, மெட்ராஸ்ல இருந்து நிலக்கரி போகுது, நேரா மதுரைக்கு போனா ஒரே ட்ரிப்பு தான், ஒரே போக்குவரத்து செலவோட முடிஞ்சு போயிடும், விலை கம்மியா இருக்கும். ஆனா இந்த ஆளு என்ன உல்டா பண்ணானா, எடுத்துட்டு வந்தது என்னமோ சென்னையில இருந்து மதுரைக்கு தான் நேரடியா, ஆனா கணக்கு காட்டினது என்ன தெரியுமா? சென்னையில இருந்து பெங்களூர் போய், பெங்களூர் வந்து இங்க ஹைதராபாத் போய், ஹைதராபாத்ல இருந்து என்னய்யா இப்படி ஒரு 5-6 நாடை சுத்தி ஆறாவதா இந்தியாவுக்குள்ள வந்த மாதிரி காட்டி 30 ரூபாய்க்கு வாங்கின நிலக்கரிய 80 ரூபாய்க்கு விற்கிறதுனா எம்புட்டு லாபம், எவ்வளவு பெரிய கொள்ளை. இன்னொன்னு, இந்த அதானி கிட்ட தான் மாநில அரசுகள்லாம் நிலக்கரியை வேற வாங்கணும். நிலக்கரியை வாங்கும் போது கொடுக்குற மூன்றாம் தரமான கேடுகட்டத்தனமான குவாலிட்டியே இல்லாத நிலக்கரியை ரொம்ப பெரிய விலைக்கு கொண்டு வந்து தள்ளி விடுறான். இப்ப அதை வாங்கி தான் நம்ம ஆளுங்க இங்க கரண்ட் தயாரிச்சுக்கிட்டு இருக்கோம். அதுலதான் 1.5 லட்சம் கோடி அதிமுக காலத்துல பெரிய அளவுல நிலக்கரி ஊழல் நடந்தது. இன்னைக்கு ஏன் மின்சாரம் ஏறி போயிருக்கிறீங்களா? நிலக்கரி வாங்கும் போதே இம்பிட்டு காசுக்கு வாங்கி அதுல மின்சாரம் தயாரிச்சு அதை மக்களுக்கு கொடுத்து மக்கள் அதுக்கு ஃபீஸ ஒரு அதானி பையன் பண்ண திருட்டுத்தனத்துல சாதாரண கடைநிலை குடிமகனுக்கும் ஒரு பெரிய சுமைய மண்டையில ஏத்தி வச்சிருக்கிறானுங்க. இத கேட்டா நான் யோகியன்றாரு. இத ராகுல் காந்தி கேட்டா ராகுல் காந்தி எம்பி பதவியை புடுங்குறாரு, வீட்டை புடுங்குறாரு, தண்ணியை புடுங்குறாரு, கரண்ட்டை புடுங்குறாரு, வீடு போ. இதை கேட்கக்கூடாது. அப்புறம் எலெக்ஷன்ல போய் நின்னுக்கிட்டு என்னப்பா அதானி அம்பானி உன் ஃப்ரெண்ட்ஸ் தானே அப்படின்னா திரும்ப வாயிலே மிதிச்ச பிறகு அமைதியாகிறாரு. அதானி அம்பானி உன் ஃப்ரெண்ட்ஸ் தானே, கண்டெய்னர்ல பணம் அனுப்பிப்பாங்கல்ல அப்படின்னு மேடையில் நின்னுக்கிட்டு நம்ம 56 இன்ச்சு கூவை வாயிலே மிதிச்சிட்டாரு ராகுல். என்ன சொல்லிட்டாரு? இங்க பாரியா, ஏய் உனக்கு தான் அதெல்லாம் வாங்கி பழக்கம் போல இருக்கு, அதான் கரெக்டா சொல்ற, முடிஞ்சா சிபிஐ அனுப்பு, முடிஞ்சா வந்து என்கொயரி வெய்யு அப்படின்னு சொன்ன பிறகு வாய் அடிச்சுக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இவ்வளவு திருட்டுத்தனம் எதுக்கு? இப்போ ரெண்டாவது எதுக்குடா அறிக்கை வந்திருக்குன்னா, பங்குச்சந்தையை ஒழுங்குபடுத்துகிற நிறுவனமான செபி இருக்கு இல்லையா, அந்த நிறுவனத்தின் தலைவர் தான் மாதபி. இந்த மாதபி என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, தலைவராக இருக்கும் போதே ஏற்கனவே ஊழல் குற்றச்சாட்டப்பட்டிருக்கிற, ஏற்கனவே திருட்டுத்தனம் பண்ணி இருக்கிற அதானியை போய் தெரியாம 2 முறை சந்திச்சிருக்காங்க. இது அம்பலப்படுத்துது. அதே மாதிரி அந்த அம்மா இந்த நிறுவனத்தின் தலைவராக ஒரு அரச பதவியில இருக்கும்போது 2 நிறுவனங்களை தனியா பிரைவேட்டா நடத்தியிருக்காங்க. அது இன்னைக்கு ஹிண்டன்பர்க் வந்து வெளிப்படையா போட்டுருச்சு. அதோட பிளாக் ஸ்டோன்ற நிறுவனத்துல எந்த அறிவும் இல்லாத அவங்க புருஷனை தூக்கிட்டு போய் வச்சிருக்கு. இது எதனால, இதுக்கு உள்ளடி வேலை என்ன அப்படின்னு மொத்தமா போட்டு உடைச்சிருச்சு. அப்ப களவாணித்தனம், திருட்டுத்தனம், எல்லா முள்ளமாரித்தனத்தையும் மொத்தமா போட்டு முடிச்சிருச்சு. அந்த அம்மாவும் ஒத்துக்குச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்பதான் ஆரம்பிக்குது ஐயாவுக்கு சனி மண்டையில புடிச்சு ஆட்டுது. இப்ப ஐயா கதறிட்டு இருக்காரு, ஐயோ எல்லா பையிலும் உண்மையை ஒத்துக்கிட்டாங்கன்னா நம்ம டவுசரை கழட்டிடுவாங்க மாப்பிள்ள அப்படின்னு கதறிட்டு இருக்காரு. இதுல இவங்க எல்லாம் பொய் சொல்றாங்க, இவங்க எல்லாம் வேணும்னே எங்க மேல வந்து ஒரு பழிய உருவாக்குறாங்க அப்படின்னு அதானியும் இந்த அம்மாவும் அடிச்சு விடுறாங்க. ஹிண்டன்பர்க்கு தெளிவா சொல்லிச்சு, என் மேல வழக்கு போடு, என் மேல வழக்கு போடு, நீதிமன்றத்துல வந்து அத்தனை மொத்தமா கொட்டுறேன், உன் சீனவே முடிச்சு விடுறேனாரு. ஏற்கனவே முடிச்சு விட்டது 11 லட்சம் கோடி. ரெண்டாவது இடத்துல பணக்காரனா இருந்த மனுஷன் 38வது இடத்துக்கு போனாரு. இந்த நிலையில அவர் திரும்ப எதிர்ப்பாரா? அவர் பம்மிக்கிட்டாரு. ஆனா உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே கொடுத்த ஊழல் பட்டியலை இந்த செபி நிறுவனம் விசாரிக்க சொல்லிருச்சு. எப்படிப்பா திருடிங்களே திருடிங்களை விசாரிப்பாங்களா? ஆனா நீதிமன்றம் விசாரிக்க சொல்லுது. ஒரு ரிட்டையர்டான நீதிபதி தலைமையில ஒரு 5 பேர் கொண்ட குழு அமைச்சு அவங்க என்ன அறிக்கை கொடுத்தாங்க தெரியுங்களா? இன்னைக்கு அண்ணாமலை அப்புறம் அதானி எல்லாரும் உச்ச நீதிமன்றம் நேர்மையானவன்னு சொல்லிட்டாங்க, குற்றமே நடக்கலன்னு சொல்லிட்டாங்கன்னு எவ்வளவு பெரிய டைனோசரை சோத்துக்குள்ள மறைக்கிறாங்க. அந்த வழக்கு அதுக்காகவே இல்லை, அந்த குழு அதுக்காக போடப்பட்டது இல்லை. பங்குச்சந்தையில நடக்கிற உள்ளடித்தனத்தை ஊழலை வழிப்படுத்துறதுக்கும் சட்டத்திட்டங்களை சரிப்படுத்துறதுக்கும் முதலீட்டாளர்களை பாதுகாப்பா வைக்கிறதுக்கும் தான் இந்த வேலை, இந்த குழு அமைக்கப்பட்டது. இவங்க ஒன்றும் ஆராய்ச்சி பண்ணி ஊழலை கண்டுபிடிக்கிறது இல்ல. இங்க பங்கு சந்தைக்குள்ள எப்படி இருக்கு, முதலீட்டாளர்களை எப்படி காப்பாற்றணும், அதுதான் அவங்க வேலை. இதை சொன்னா உடனே எங்களை நிரபராதின்றுச்சு நீதிமன்றம் அப்படின்னு உருட்டி விடுறாங்க. 1.5 வருஷம் ஆச்சு, ஒரு பேப்பரை கூட அறிக்கையா கொடுக்கல இந்த செபி. இப்ப புரியுதா உங்களுக்கு? இந்த திருட்டு பயல்கள் ஒன்னா சேர்ந்தா வெளிநாட்டுல இருக்கிறவன் கண்டுபிடிச்சு அடிக்கிறான். இங்க பிரைம் மினிஸ்டர் இருக்கிற கையை கட்டிட்டு மௌனமா இருக்காரு வழக்கம் போல. அங்க என்ன தெரியுமா நாட்டுல இப்ப ராகுல் காந்தி கேட்கிறாரு, ஏங்க முதலீட்டாளர்களுடைய பணத்தை எப்படி பாதுகாப்பீங்க? முதலீட்டாளர்களுக்கான வழிகாட்டுதலை யார் செய்வீங்க? மோடி செய்வாரா? இங்க அமித்ஷா செய்வாரா? இல்ல செபி தலைவர் செய்வாரா? இல்ல நீதிமன்றமாவது சுயமோட்டம் அந்த வழக்கு எடுக்குமா? ஏன் எல்லாரும் வேடிக்கை பாக்குறீங்க அப்படின்னு நெத்தி அடியா அடிச்சு கேட்டிருக்க. இன்னொரு விஷயம், இவ்வளவு நடந்த பிறகு கையுங்களமா சிக்கின பிறகும் இந்த அம்மா மாதவி ரிசைன் பண்ணல. இதுதான் பிஜேபியினுடைய ஒழுங்கான ஆட்சி. இந்தியாவின் பொருளாதாரத்தை சீரழித்து 58 குடும்பங்க கையில கொடுத்துவிட்டு நம்மளை பூரா ஓட்ட கையில கொடுத்து தெருவுல நிப்பாட்டி இருக்கிறானுங்க. இன்னைக்கும் புரிஞ்சுக்க மாட்டோம்னா நாளைக்கு கோவணமும் இருக்காது, ஓடும் இருக்காது.